இந்துக்களும் கிறிஸ்டியனும் பண்டிகை கொண்டாடுறாங்க. பக்ரீத்து ரம்ஜான் ஏன் கொண்டாடுறீங்க?
முஸ்லிம்கள் கொண்டாடக்கூடிய ரெண்டு பண்டிகை என்ன காரணம்னு கேட்கிறாங்க. எங்களுக்கு ரெண்டே ரெண்டு பண்டிகை தான் இருக்கிறது. ஒரு பண்டிகை என்னன்னு கேட்டா, ஒரு மாத காலம் நாங்கள் உண்ணாமல் பருகாமல் இருப்போம். பகல்ல, ராத்திரி எல்லாம் சாப்பிடுவோம். பகல் நேரத்துல வந்து பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டோம், சாப்பிட மாட்டோம், குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட மாட்டோம். இந்த மாதிரி ஒரு மாதம் கட்டுப்பாடா நம்ம இருக்கிறோம். எதுக்காக இருக்கிறோம்னு கேட்டா, கடவுள் வந்து நம்மளை பக்குவப்படுத்துறதுக்கு இந்த சட்டத்தை தந்திருக்கிறாரு. நம்முடைய பசியை அடக்கி பழகுனா நம்ம அதிகமா தப்பு செய்ய மாட்டோம். நம்ம பசியை அடக்கி பழவிட்டோம்னு சொன்னா, என் வீட்டு சாப்பாட்டையே நான் வந்து கடவுளுக்காக சாப்பிடாம இருந்தா அடுத்தவன் சாப்பாட்டை நான் எடுப்பேனா? என் வீட்டு தண்ணியே நான் குடிக்கிறது என்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னா பிறருடைய இதை நான் எடுக்க மாட்டேன். என் மனைவியே நான் பகல் நேரத்துல தொடாம செல்ஃப் கண்ட்ரோலா இருந்தால் அந்நிய பெண்ணை நான் நாடுவேனா? அந்த மாதிரிலாம் வரணுங்கிறதுக்காக வேண்டி உன்னைய கட்டுப்படுத்து. இதெல்லாம் மனுஷனை தூண்டக்கூடியது. இதை கண்ட்ரோல் பண்ண வந்தீங்கன்னா நீ நல்லா இருப்ப அப்படிங்கிறதுக்காக வேண்டி இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னா, நோன்பு என்ற ஒரு கடமையை ரம்ஜான் மாசம் முழுசும் நாங்க என்ன செய்யறோம், நோன்பாக இருக்கிறோம். அந்த நோன்பிலிருந்து எங்களுக்கு விடுதலை கிடைக்கிற நாள் எது? பெருநாள்ங்கிறது. ஒரு மாசம் பகல்ல சாப்பிடாம இருந்தோம்ல, இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்குன்னு பாருங்க. நிஜமாகவே ஒருவன் வந்து அவனே அனுபவிக்கிறான் அந்த மகிழ்ச்சியை. ஒரு மாத காலம் பகல்ல சாப்பிடாம இருந்தோமா, முதல்ல அதை சாப்பிடும் பொழுது என்னமோ கிடைக்காத ஒன்று கிடைத்தால் எப்படி ஒரு மனிதன் மகிழ்ச்சி அடைவானோ அந்த மாதிரி ஒரு பூரிப்பு அடையக்கூடிய ஒரு நாளுங்கிறதுனால நீ சந்தோஷமா கொண்டாடிக்க, இன்னையில இருந்து உனக்கு ரிலீஃப், பகல் நேரத்துல நீ சாப்பிட்டுக்க. அந்த பகல் நேரத்துல சாப்பிடலாம் என்கிற கடவுளுடைய அனுமதி அன்றுதான் கிடைக்கிற காரணத்தினால அதை ஒரு மகிழ்ச்சியாக நாங்க என்ன செய்யறோம், கொண்டாடுகிறோம். எல்லாரும் சந்தோஷமா அதை கொண்டாடி சாப்பிடுகிறோம். ஹஜ்ஜி பக்ரீத்துங்கிற பெருநாள் இருக்கு பாருங்க, அதுக்கு ஒரு 2 மாசம் கழிச்சு வரக்கூடியது பக்ரீத்துங்கிற ஒரு 70 நாள்ல வரும். அப்ப அந்த பக்ரீத்துங்கிறது என்னன்னு கேட்டா, ஆபிரகாம் இப்ராஹிம் நாங்க சொல்லுவோம், கிறிஸ்தவர்கள் ஆபிரகாம்னு சொல்லுவாங்க. ஆபிரகாம்னு ஒரு தூதர் இருந்தார். ஒரு நபிகள் நாயகத்துக்கு ரொம்ப ரொம்ப காலத்துக்கு முந்தின ஒருவர். அவர் ஒரு இறை தூதர்ல ஒரு ஆள். அவர் என்ன செய்யறாருன்னா, அந்த காலத்துல வந்து மனிதர்களை வந்து கடவுளுக்கு பலி கொடுக்கக்கூடிய பழக்கம் இருந்துச்சு. இன்னைக்கு கூட நம்ம நாட்டுல இருக்குது. நம்ம நாடு நரபலிங்கிறாங்க இல்லையா, கடவுளுக்காக வேண்டி மனுஷனை கொண்டு அறுத்து என்ன செஞ்சிருவாங்க, பலியிட்டுருவாங்க. புதையலுக்காக பலி கொடுக்குறோம், பிள்ளைய பலி கொடுக்குறவங்க இன்னைக்கு இருக்கிறான். இந்த புதையல் உனக்கு கிடைக்கணும்னு சொன்னா உன் பிள்ளைய கொண்டு அறுத்து போடு, உனக்கு அந்த புதையல் கிடைக்கும் எல்லாம் சொல்லி இந்த கடவுளுக்கு மனுஷனை பலி கொடுக்கணுங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை அந்த காலத்துல இருக்குது. அப்ப இறைவன் என்ன செய்யறாருன்னா, அதை ஒழிக்கிறதுக்காக வேண்டி, அவர் மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக வேண்டி ஆபிரகாமுக்கு உத்தரவு போடுறாரு. என்ன உத்தரவு? உன் பிள்ளைய போய் அறு. அப்ப எல்லாரும் என்ன பண்றான், ஆபிரகாம் பிள்ளை அறுக்க போறாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறான். அறுக்கிறதுக்கு அந்த நெருக்கம் வந்த உடனே நிறுத்து, அதை அறுக்க வேணாம், அந்த ஆட்டை அறுத்துரு அப்படிங்கும் போது மக்களுக்கு என்னவாகுது, ஓ இப்படி நம்ம செய்யலாம் போல இருக்க, கடவுளுக்கு பலி கொடுக்கணும்னு நினைச்சிட்டு மனுஷனை போய் கொல்றோமே, ஒரு ஆட்டை எடுத்துட்டு போயிடலாமே, மனித உயிரை காப்பாத்தலாமேங்கிற அந்த மெசேஜை வந்து ரொம்ப தத்துவார்த்த மூலமாக இஸ்லாம் என்ன செய்யுது, அவர் அறுக்கிற மாதிரி அறுக்கிறது கடவுளுடைய நாட்டம் கிடையாது, அவர் விரும்ப மாட்டாரு. இருந்தாலும் அப்படித்தான் மக்கள் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. மக்கள் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, நம்ம புள்ளையவே கடவுளுக்கு அறுத்து கொடுப்பது வந்து பயங்கரமான ஒரு தியாகம், தொண்டு, சேவை அப்படின்னு நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை நம்ம மாத்தி ஆகணும் என்று சொன்னால் அவன் போற ரூட்லயே போய் அறுக்கிற மாதிரி கொண்டு போய் எல்லாரும் உத்து பார்த்துட்டு இருக்கும்போது அறுக்க மாட்டேன் போடா, நான் ஆட்டை தான் இருப்பேன் அப்படின்னா என்ன ஆயிரு? ஓஹோ, நம்ம இப்படி கூட செய்யலாமே. அந்த நரபலியை ஒழிக்கிறதுக்காக வேண்டி, மனிதனை கடவுளுக்காக பலியிடுதல்ங்கிற கெட்ட பழக்கத்தை ஒழிக்கிறதுக்காக வேண்டி ஆபிரகாம் அன்னைக்கு ஆட்டை அறுத்தார். அந்த நினைவு கூர்ந்து நாங்களும் ஒரு காலத்திலையும் மனுஷ தண்ணிய மாட்டோம், மனுஷனை கொல்ல மாட்டோம், கடவுளுக்காக மனுஷனை கொண்டு போய் பலியிட மாட்டோம் அப்படிங்கிற உணர்வை உண்டாக்கி அது இறைவனுடைய திருப்திக்காக வேண்டி, இறைவனுடைய கட்டளைக்காக வேண்டி நாங்க ஆடு மாடுகளை வேண்டாம் அறுப்போமே தவிர மனிதர்களை அறுக்க மாட்டோங்கிற ஒரு மெசேஜை சொல்றதுனால இந்த எங்க மார்க்கத்தில் மட்டும் இது இருக்காது. இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், முஸ்லீம்கள் யாரும் நரபலியே கொடுக்க மாட்டாங்க. இஸ்லாத்தை அறியாத சில பேர் இந்த மந்திரவாதிகள் நம்பி வேணா சில பேர் பண்ணியிருப்பாங்க. இஸ்லாத்தை அறிந்து கொண்டிருக்கிற யாரும் நரபலி மனுஷனை கொண்டு கொடுக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு செய்தியை கிடைச்ச நாள் இது. இந்த நாள்ல தான் அது நடந்தது, நரபலி ஒழிக்கப்பட்டது, மனித குலத்துக்கு நன்மை ஏற்பட்ட ஒரு நாள், மனிதன் வந்து உயிர் வாழ்வதற்கான வாசல் திறக்கப்பட்ட நாள் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நம்ம வந்து இஸ்லாம் என்ன பண்றது, அதை சந்தோஷமா கொண்டாடுங்க. அவர் ஆட்டை அறுத்து சந்தோஷமா சாப்பிட்டு இருப்பார்ல, நீங்களும் அறுத்து நல்லா சாப்பிடுங்க, ஏழைகளுக்கு கொடுங்க அப்படின்னு இந்த பண்டிகையை கொண்டாடப்பட்டிருக்கு.
என்னோட பேர் தங்கராஜன்.